ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல்லாம் முடிஞ்சுது. இன்றைக்கி மீன் வாங்க போனேன். இவ்வளோ நாளும் மீன் ரேட்டு கண்ணாப்பிடான்னு இருந்தது பார்த்துக்கோங்க. ஃபிஷிங் ஹார்பரில் தான் தூத்துக்குடி மீனவன் போட்டில் வந்த மீன் தான் இது. என்ன மீன்லான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பார்த்தீங்களா, சாலை நெத்திலி ரெண்டுமே மிக்ஸ் ஆகியே இருக்குது. இந்த கருப்பு நெத்திலி நல்லா இருக்கும், கொஞ்சமாக இருந்தது. எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி சாலை பார்த்தீங்களா, பச்சை பச்சையேறு இருக்குது. குழம்பு வச்சு பொரிச்சு கிரேவி வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். நம்ம டாம் நல்லா திருப்தியாக சாப்பிடுவார். இவ்வளோ நாள் அவனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். இன்றைக்கி அவனுக்கு நல்லா திருப்தியாக போட முடியுது. சந்தோஷம் டாமும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட விலை ஒன்றரை கிலோ அளவு இருந்தது பார்த்துக்கோங்க. இவ்வளோ நாளும் மீன் கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிது. இந்த மீன் வந்து நூறுரூபா பார்த்துக்கோங்க. நல்லா செழிப்பாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் விலை குறையும்னு நினைக்கிறேன். ஏன்னா மீன் வரத்து அதிகம். நிறைய போட்டில் நெத்திலி சாலைன்னு நிறைய வந்துக்கிட்டே இருந்தது. தூத்துக்குடி மீனவன் போட்டில் அவங்க அம்மாட்ட தான் வாங்கினது. கொடுத்தாங்க, நூறுரூபாய்க்கு நிறைய கொடுத்தாங்க. மீனும் நல்லா இருக்குது. உங்கள் ஊரில் இந்த மாதிரி மீன் கிடைக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர்னும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க ஒவ்வொரு ஊர்லேயும் இவ்வளோ விலைன்னு. சில ஊரில் எங்கள் ஊரை விடையும் கம்மியாகவும் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். நாங்கள் ஃப்ரெஷ்ஷான மீன் வேணும்னு தான் இங்கேருந்து அவ்வளோ தூரம் போய் வாங்கிட்டு வருவோம் பார்த்துக்கோங்க. பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்காது நம்ம வீட்டிலேருந்து, பத்து கிலோமீட்டர்.
பத்து கிலோமீட்டர்.
ஆ அவ்வளோ தூரம் மெனக்கெட்டு இந்த மீனுக்காண்டியே போய் வாங்கிட்டு வந்துடுவேன். நல்லா திருப்தியாகவும் சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான மீனாக இருக்கும், குழம்பு சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.